Multi millet paruppu sevai. ஹெல்த்தியான டிஷ்ஷை டேஸ்டியாக பண்ணுறதுக்கு புதுசாலாம் ரெசிபி யோசிக்க வேண்டாம். அம்மா பாட்டி பண்ண ரெசிபியை ஞாபகம் வச்சு திரும்ப பண்ணாலே போதும். கால் கப் துவரம் பருப்பு, கால் கப் கடலைப்பருப்பு, வரமிளகா நல்லா வாஷ் பண்ணி ஊற விட்டுட்டு தண்ணியை வடிய விட்டுருங்க. இது கொர கொரப்பா அரைச்சிட்டு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தட்டுல எண்ணெய் தடவி இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ஃபோர்க்ல குத்தினீங்கன்னா ஒட்டாம வரணும். அது வரைக்கும் குக் பண்ணிட்டு ஆறின உடனே உதுத்து பல்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. One fifty grams multi millet vermicelli use பண்ணியிருக்கேன். அரை டீஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு டீஸ்பூன் உப்பு, தாராளமாக கொதிக்கிற தண்ணி ஊற்றி டூ மினிட்ஸ்க்கு ஊற விட்டுட்டு தண்ணியை ஃபுல்லாக வடிய விட்டுட்டு இடியாப்பம் பேனில் நல்லெண்ணெய் தடவி இதை ஸ்ப்ரெட் பண்ணி அஞ்சு நிமிஷத்துக்கு ஸ்டீம் குக் பண்ணிட்டு உதுத்து விட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா பொரிய விட்டுட்டு பல்ஸ் பண்ண பருப்பை ஆட் பண்ணி மூணு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துட்டு ஒரு டீஸ்பூன் உப்பு, தாராள பெருங்காயம் நல்லா மிக்ஸ் பண்ணி தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு குக் பண்ணிட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு வெந்த சேவையை ஆட் பண்ணி ஒன் மினிட்க்கு மிக்ஸ் பண்ணி குக் பண்ணிக்கோங்க. தாராளமாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வச்சிங்கன்னா டேஸ்டியான மல்டி மில்லட் பருப்பு சேவை ரெடி.